அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 15ஆம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த நாளில் நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியும் இருக்குதுங்க. மேலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் தான் ஹனுமந்தர் வந்து அவதரிச்சாரு அப்படிங்கிறதுனால உலகமெங்கும் இதை ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடிட்டு வரோம். மேலும் இந்த அமாவாசை திதியானது திங்கட்கிழமை வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் அவருக்கு உரிய அமாவாசை திதி வந்திருக்கிறது விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் சிவபெருமானுடைய மறு அம்சம்தான் ஹனுமந்தர் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த அமாவாசை அன்று குளிக்க வேண்டிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்க, ஒரு குறிப்பிட்ட 2 பொருளை பூஜை அறையில் வாங்கி வைங்க என்பது குறித்து 2 வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கிறேங்க. இவை தவிர நம்ம பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்குவதற்காக ஒரே ஒரு பல் பூண்டை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து நம்மளுடைய தலையை சுற்றி போட சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இவை தவிர ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து இன்று இரவு ஏற்றும்போது பல வருடங்களாக நமக்கு கடன் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் அதையெல்லாம் ஈஸியாக வந்து அடைச்சிடலாம் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட செடியினுடைய வேர் மட்டும் இன்றைக்கி நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும், நம்மளுடைய வம்சத்திற்கே பண கஷ்டம் வராது என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிக அளவு சக்தி கொண்ட பரிகாரங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் கை மேல் பலன் தரக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த ஒரு பரிகாரமுமே சாதாரண நாட்களில் செய்யும்போது ஒரு சிலருக்கு கை கொடுக்கும், ஒரு சிலருக்கு வந்துட்டு பலன் கிடைக்க தாமதமாகும். ஆனால் இது போல் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம செய்யக்கூடிய எப்பேற்பட்ட பரிகாரங்களுக்கும் உடனடியாகவே வந்து பலன் கிடச்சிரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்றையாவது செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 2 முக்கியமான விஷயங்கள் குறித்து சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த படத்தை வந்துட்டு நீங்கள் ஒரு நிமிடமாவது பாருங்கள், பொறுமையாக வந்து பாருங்கள். அதில் இருக்கிற ஒவ்வொரு கிரகங்களுடைய இடம் அது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேலும் அந்த பெயர்களையும் வந்துட்டு படிங்க. இதை பார்க்கும்போதே நீங்கள் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க. இல்லைனா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னாவது சொல்லுங்க. இல்லைனா ராம் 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 அப்படின்னாவது சொல்லுங்க. இந்த ராம் ராம் ராம்னு நீங்கள் 3 முறை சொன்னீங்க அப்படின்னாவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முழுமையாக படித்ததற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னு மனதுக்குள்ள சங்கல்பம் எடுத்துக்கிட்டு இந்த படத்தையும் பார்த்து இந்த மந்திர வார்த்தைகளையும் நீங்கள் சொல்லும்போது அது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் நீங்கி அது மலை போன்ற பிரச்சனையாக இருந்தாலும் சின்ன கடுகளவு மாற்றி அந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணி கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எங்கே வந்து ராமநாமம் வந்து ஒலிக்கப்படுதோ அங்கே அனுமந்தர் கண்டிப்பாக வந்து முன்னாடி உட்காருவார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ராமர் மீது தீராத ஒரு அன்பு இருந்தது, தீவிரமான பக்தியும் இருந்தது. இப்போ வரைக்கும் பக்திக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லும்போது ஹனுமந்தரை தான் வந்து சொல்லுவாங்க. அவர் அவதரித்த இந்த நாளில் நம்ம அவருடைய இந்த ஜாதகத்தை பார்ப்பதன் மூலமாகவும் ராமநாமத்தை ஜபிப்பதன் மூலமாகவும் ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் ஸ்ரீராமச்சந்திரனுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். அதனால இந்த படத்தை வந்துட்டு நீங்கள் பாருங்க. இந்த நாள் முழுவதுமே எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்க. நிச்சயம் உங்களுடைய விருப்பமானது கட்டாயம் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ நிலை உயரணும், தங்க ஆபரணங்கள் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது செய்வதன் மூலமாக நீங்கள் ஏற்கனவே நகையை வந்து அடகு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த அடகு நகை நம்ம வீட்டுக்கே சீக்கிரமாக மீண்டு வருவதற்கான வாய்ப்பும் அதிகம். திரும்ப திரும்ப நம்ம தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து செய்யணும். ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் கணவர்கிட்ட சொல்லியோ உங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லியோ இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால மறக்காமல் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டமாகட்டும் நகை தேவையாகட்டும் எல்லாமே வந்து பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். அமாவாசை, பௌர்ணமி திதி இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நேரம் காலமே பார்க்க தேவையில்லை, எந்த நேரத்தில் வேணாலும் பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய மன திருப்திக்காக ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம்ங்கிறது காலையில் 7:30 to 9 வந்து முடிஞ்சிடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் வந்து இருக்குது. இந்த நேரத்துக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணியோ அல்லது பட்டு துணியோ வந்துட்டு எடுத்துக்கோங்க.
சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் இதைய கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் இங்கே வெள்ளை நிறத்தில் துணி எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய வெள்ளை நிறத்தை வந்து எடுத்துக்கிறோம். மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் வெள்ளை நிறம் தான். மேலும் மகாலட்சுமி தாயார் பொதுவாக அவதரித்த திதின்னு பார்க்கும்போது அமாவாசை திதி தான். அப்போ அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவானுக்கு உரிய நிறமும் வெள்ளைங்கிறதுனால தான் இந்த இடத்துல நம்ம வெள்ளை நிறத்தை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த துணியில் வைக்க வேண்டிய பொருட்கள் வந்து பார்த்தெல்லாம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து வைங்க. 2 ஏலக்காய்களும் விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல நிலையில் இருக்கிற ஏலக்காயாக 2ங்கிற எண்ணிக்கையில் வைங்க. அடுத்ததாக ரெண்டே ரெண்டு கிராம்பு வைங்க. இந்த கிராம்பும் மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக பார்த்து வைங்க. அடுத்ததாக சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து வைங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் மூணுமே பார்த்திங்கன்னா அதிரடியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது தனித்தனியாக பயன்படுத்தும் போதே நல்ல பலன் வந்து கொடுத்துரும். நம்ம இங்கே மூணையும் வந்து ஒன்றா வச்சுருக்கோம். இப்போ இது கூட நம்ம இன்னும் ரெண்டே ரெண்டு பொருள் வைக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் ஏதாவது ஒரு நாணயம் வந்து வைக்கணும். 1 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒரு காசு வந்து வைங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது தங்கம் வந்து உடைந்த நிலையில் இருக்குது, ஒரு மோதிரம் வந்து உடஞ்ச மாதிரி இருக்குது, கம்மலினுடைய திருகாணி இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அதையும் வந்து நீங்கள் இது கூட வைக்கலாம். ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் காசு மட்டும் வச்சிங்க அப்படின்னா போதும். அடுத்ததாக தான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலைகள் வந்து தேவைப்படுது. இந்த துளசி இலைகள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் ஹனுமந்தருக்கும் ஏற்ற ஒரு மூலிகையாக பார்க்கப்படுது. மேலும் இந்த துளசி இலையை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நம்மளுடைய அடகு வைத்த நகையும் மீண்டு வரும், மென்மேலும் செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கேயே வந்துட்டு துளசி செடியை வணங்கிட்டு இதை நீங்கள் அந்த பரிகாரத்துக்கு பறிச்சுக்கலாம். வீட்டில் இல்லைங்கும் போது நீங்கள் இன்றைக்கி எந்த கோவிலுக்கு போனீங்கனாலும் அங்கே கட்டாயம் வந்து துளசி மாலைகள் வந்து விற்றுட்ருப்பாங்க. அதில் நீங்கள் சுவாமிக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கிட்ட சொல்லி ஒரு சிறு துண்டு நீங்கள் ஒரு 4-5 இலைகள் அச்சகக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு எடுத்து தருவாங்க. அதை கூட நீங்கள் கொண்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். அது இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சாமி பாதத்துக்கு போயிட்டு வருது இல்லையா, அதனால் அது இன்னும் சிறப்பு. இப்படி கொண்டு வந்து நீங்கள் இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதை நல்லா ஒரு சின்னதாக முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அடுத்ததாக பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அங்கே வச்சு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. சிவபெருமான், உங்களுடைய முன்னோர்கள், குலதெய்வம், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி தாயார், ஹனுமந்தர் எல்லாத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை உங்களுடைய பீரோட பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது 3 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 3 மாதங்களுக்கு பிறகு இதில் வச்சிருக்கக்கூடிய அந்த காசையும் தங்க பொருட்களையும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். மற்ற பொருட்களை எல்லாம் நீங்கள் ஓடுற தண்ணீரில் விடுறதோ இல்லை கால்படாத இடத்துல போடுறதோ உங்களுடைய விருப்பம். இது உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த 3 மாதத்துக்குள்ளாரையே நல்ல ஒரு அதிரடியான பணவரவு ஏற்பட்டிருக்கிறதோட மட்டும் இல்லாமல் அடகு வச்ச நகையும் நீங்கள் மீட்டெடுத்திருப்பீங்க. புதுசாகவும் நீங்கள் நிச்சயமாக வந்து தங்கம் வாங்கியிருப்பீங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.